இப்படி சர்வதேச அரசியலில் ஏகாதிபத்திய நாடுகளின் போட்டியில் தமிழ் இனம் அழிந்திருக்கிறது. ஒரு விடுதலை இயக்கம் நசுக்கப்பட்டிருக்கிறது. அமெரிக்காவுடைய ஆதரவு நாடு தான் இந்தியா, அகிலத்தின் நாடு தான் இந்தியா. இந்தியா சொல்லித்தான் அமெரிக்கா இதெல்லாம் செய்கிறது என்று நாம் சொன்னோம். இப்போது அமெரிக்கா இந்த தீர்மானத்தை கொண்டு வருகிற போது இந்தியா ஏன் தடுக்கவில்லை? அல்லது அமெரிக்கா இந்த தீர்மானத்தை முன்மொழிகிற போது ஏன் அமெரிக்கா கொண்டு வந்த தீர்மானம் என்பதனால் அதை ஆதரிக்கவில்லை? 47 நாடுகள் மனித உரிமை கவுன்சிலில் உறுப்பு நாடுகள், 24 நாடுகள் ஆதரவு தெரிவித்தால் அந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுவிடும். ஆனால் 20 நாடுகள் கிட்டத்தட்ட இதற்கு ஆதரவை வெளியிட்டிருப்பதாக ஏற்கனவே பார்க்க முடிகிறது. இந்தியா இதுவரையில் மௌனம் காக்கிறது, அமைதி காக்கிறது. முதல் முறையாக வரலாற்றில் தமிழ்நாட்டில் ஆளுங்கட்சியும் எதிர்கட்சியும் ஒருமித்த குரலை எழுப்பியிருக்கிறது. இது ஒரு நல்ல மாற்றம். ஐயா சொன்னதை போல சாவு வீட்டுக்கு கூட வர பயப்படுகிறார் தமிழ்நாட்டு அரசியல். அம்மாவுக்கு யாராவது செல்போனில் படம் பிடித்து கொண்டு காட்டி விடுவார்கள் என்ற அளவுக்கு மிக கேவலமான ஒரு அரசியல் தமிழ்நாட்டில் நிகழ்கிறது. என்னுடைய தந்தை ஞாபகத்தை ஆட்சி தலைவரிலிருந்து யாருமே வரவில்லை. ஒரு நண்பர் என்னை பார்த்தவரையே வருத்தம் தெரிவித்தார். உங்களுக்கு தெரியும் தமிழ்நாட்டு அரசியல், ஆனால் நான் வரல, தமிழ்நாட்டில் இருந்து 2 மாதம் கழிச்சு சொன்னார். அப்பதான் எங்கேயும் வீட்டுக்கு வரல, யாருமே வரல. அப்புறம் யோசிச்சு பார்த்தா அண்ணா யாருமே வரல. நான் இல்லாத நேரத்தில் ஒரு லோக்கல் ஒரு அண்ணா ஒரு சின்ன பொருள் இருக்கு வந்து பார்த்து நான் இல்லாத நேரத்தில் எங்க அம்மாவை பார்த்து தடுத்து போயிருக்கேன். அது பெரிதா ஏதாவது ஆகி போயிருக்கும். இந்த மாதிரி ஒரு நாகரிகம் இந்திய மாநிலங்களில் இல்லாமல் இருந்தார். இப்படிப்பட்ட இந்த சூழலில் இந்த முறை அமெரிக்க வல்லரசு கொண்டு வந்திருக்கிற முன்மொழிந்திருக்கிற இந்த வரைவு தீர்மானத்தை இந்திய அரசு ஆதரிக்க வேண்டும் என்று இரண்டு கட்சிகளும் சேர்ந்து குரல் கொடுத்திருக்கின்றன. அதை விட இன்னொரு நகைப்புக்குரிய அதிசயம், ஆச்சரியம், ஆனால் உண்மை, தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியே இந்த தீர்மானத்தை கொடுத்திருக்கிறது. இந்திய அரசு இதை ஆதரிக்க வேண்டும். எதை ஆதரிக்க வேண்டும்? அமெரிக்காவுடைய தீர்மானத்தை இந்திய அரசு ஆதரிக்க வேண்டும் என்று தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி முதல் முறையாக முதுகெலும்போடு ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றிருக்கிறது. ஆனால் அது கூட நமக்கு சந்தேகம் இருக்கிறது. ஒருவேளை மேலிருந்து இப்படி ஏதாவது கையை காட்டி தீர்மானம் போட சொல்லியிருப்பார்களோ என்னவோ என்று நமக்கு இருக்கிறது. அமெரிக்கா கொண்டு வந்திருக்கிற தீர்மானத்தை ஆதரித்தாக வேண்டும் என்ற நிலை நெருக்கடி இந்திய அரசுக்கு இருக்கலாம். அமெரிக்காவோடு பல வர்த்தக ஒப்பந்தங்கள், அமெரிக்காவோடு பல அரசியல் ஒப்பந்தங்கள், அமெரிக்காவோடு ராணுவ ரீதியான ஒப்பந்தங்கள், அணு ஆயுதம் தொடர்பான ஒப்பந்தங்கள், இப்படி இருக்கிற காரணத்தால் கிட்டத்தட்ட அரசாங்கமே அமெரிக்காவை சார்ந்து இயங்குகிறது. இந்திய அரசு அமெரிக்காவை சார்ந்து இயங்குகிறது. எந்த நாட்டில் யார் பிரதமராக வேண்டும், எந்த நாட்டில் யார் அதிபராக வேண்டும் என்பதை கண்காணித்துக் கொண்டே இருக்கிற வல்லரசு அமெரிக்க வல்லரசு. இவன் வரக்கூடாது பிரதமரா, இவன் வரக்கூடாது அதிபரா, இவன் தான் வரணும், இவன் தான் வரணும் என்று அவனுக்கு ஆதரவான சக்திகளை அங்காங்கே அமர வைக்க வேண்டும் என்பதிலே மிக கவனமாக இருக்கிற வல்லரசு அமெரிக்கா மிக முக்கியமான நாடு.
ஆகவே ராஜீவ்காந்தி படுகொலையை கூட CIA தொடர்பு இருக்கும் என்று நாம் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறோம், இருக்கிறது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அது யாரும் பேசுவதில்லை. யார் யாராவது எச்சரித்ததை ஐயா புரிஞ்சுக்கலாம். உலகத்தில் மிகப்பெரிய தலைவர்களை எல்லாம் கொல்லுகிற போது அது CIA கைரேகை புரிந்திருக்கிறது. CIA இல்லாமல் உலக தலைவர்களை கொல்லவே முடியாது, யாரும் நெருங்க முடியாது. அதற்கு பல காரணங்கள் இருக்கின்றன. உடனடி காரணங்களாக சொல்லப்படுவது என்னவென்றால், அன்றைக்கு ஈராக் மீதோ படையெடுத்து செல்வதற்கான ஒரு போர் விமானம் திடீரென்று எரிபொருள் நிரப்பிக் கொள்வதற்காக இந்தியாவுடைய விமானத்தை இறக்க அமெரிக்கா விரும்பிய போது ராஜீவ்காந்தி இந்தியாவுக்கு வருந்தார். இந்தியாவுக்கு அமெரிக்க விமானத்தை இறக்க அனுமதிக்க மாட்டேன் என்று சொன்னார். ராஜீவ்காந்தி அமெரிக்காவுக்கு எதிரான மனநிலை கொண்டவராக இருக்கிறார். எனவே ராஜீவ்காந்தியை அடுத்த பிரதமராக ஆக்கிவிடக்கூடாது, ராஜீவ்காந்தி அடுத்த பிரதமரானால் நாம் சர்வதேச புகழ்பெற்றவர்களாக மாற வாய்ப்பு இருக்கிறது என்று அமெரிக்கா கருதிய காரணத்தினால் ராஜீவ்காந்தியை திட்டமிட்டு அமெரிக்க CIA திட்டமிட்டு கொலை செய்திருக்கலாம் என்று ஒரு கருத்து இருக்கிறது. அது ஒரு புறம் இருக்கிறது. இந்த அமெரிக்காவை பற்றி 2002 நான் வண்டியில் ஐயா அவர்களுக்கு கிடைத்த வாய்ப்பை போல எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. 2 முறை அந்த வாய்ப்பு கிடைத்தது. நேரு பிரபாகரன் அவர்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு கிடைத்தது. வண்டியில் அவருக்கு எனக்கு பேர் ஞாபகம் இல்லை, மாறு ஞாபகம் இல்லை. அவர் நியூ மாதம் போய் சந்தித்ததாக சொன்னார். எனக்கு இதெல்லாம் நினைவே இல்லை, நான் குறிப்பு வைக்கவும் இல்லை. 2002 அவரோடு நான் ஒரு மணி நேரம் தனிமையிலே விவாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. முதல் நாள் நான்கு பேராக சந்தித்தோம். அடுத்த நாள் என்னை மட்டும் தனியாக வர சொல்லியிருந்தால் நான் தனியாக போனேன். அதிகாலை ஒரு மணி நேரம் அவரோடு நான் பேசிக் கொண்டிருந்தேன். அப்போது அவர் நீண்ட நேரம் தமிழ்நாட்டு அரசியலையும் இந்திய அரசியலையும் பேசினார். நான் கேட்ட ஒன்று ரெண்டு கேள்விகள் முக்கியமான கேள்வி, நார்வேக்காரருக்கு என்ன அவ்வளவு அக்கறை என்ன என்று நான் கேட்டேன். இந்திய அரசுக்கே அக்கறை இல்லை, ஆனால் நார்வேக்காரன் அவ்வளவு ஆர்வம் காட்டுகிறான், சமாதானப்படுத்த முயற்சிக்கிறார், பேச்சுவார்த்தைக்கான ஏற்பாடுகள் செய்கிறார், என்ன அக்கறை என்று நான் கேட்டேன். அப்போது அவர் சொன்ன பதில் ரெண்டே ரெண்டு வரிகள் தான். கவித்துவமான பதில், ஆழமான பதில், எவ்வளவு பெரிய அரசியல் புரிதல் உள்ளவர் என்பதை விளக்குகிற பதில். அன்றைக்கு என்னால் அதை மதிப்பிட தெரியவில்லை. ஆனால் அந்த சொற்களை மனதில் பதிந்து விட்டது. அதை பல இடங்களில் எழுதியிருக்கிறேன், பல இடத்தில் பேசியிருக்கிறேன். அன்றைக்கு அவர் சொன்ன பதில், அமெரிக்காவின் கோரமுகம் இஸ்ரேல், அமெரிக்காவின் அன்பு முகம் நார்வே. இதுதான் அவர் சொன்னது. நான் கேட்ட கேள்வி, நார்வேக்காரனுக்கு என்ன அக்கறை இருக்கு? அவர் சொன்ன பதில், அமெரிக்காவின் கோரமுகம் இஸ்ரேல், அமெரிக்காவின் அன்பு முகம் நார்வே. இதுதான் அவர் சொன்னது. அவ்வளவுதான், ரெண்டே.
யாரையாவது பழிவாங்க வேண்டும் என்று அவருடைய கோரமுகத்தை காட்ட விரும்பினால் இஸ்ரேலை பயன்படுத்துவான் அமெரிக்கா. யாரையாவது நயந்து பேசி மயக்கி தன் வலையிலே வீழ்த்த வேண்டும் என்று விரும்பினால் நார்வேக்காரனை அனுப்புவான் அமெரிக்கா. ஆக நார்வேயின் முகம்தான் அமெரிக்காவின் முகம். 2002 அமெரிக்காவின் தலையீடு விடுதலை புலிகளின் தலைவருக்கு நார்வேக்காரன் இல்லை, அமெரிக்காக்காரன் தான் நார்வேக்காரனை அனுப்பியிருக்கிறான் என்று அவருக்கு புரிகிறது. ஆக ஏகாதிபத்திய தலையீடு என்பது ஈழத்தமிழர் விடுதலைக்கான அரசியலில் மிகப்பெரிய அளவில் இருக்கிறது தொடர்கிறது. இன்றைய நாள் வரை அது தொடர்கிறது, இந்த நிமிடம் வரை அது தொடர்கிறது. விடுதலை புலிகளை பயங்கரவாத இயக்கங்களின் பட்டியலில் இணைத்த போதே அதை நாம் எதிர்த்து சர்வதேச அளவிலே ஒரு லாபி செய்ய தொடங்கியிருக்கிறோம். நமக்கு இன்டர்நேஷனல் லாபி இல்லை. நமக்காக வாதிடுவதற்கு, நமக்காக குரல் கொடுப்பதற்கு, ஐநாவிலே கருத்து சொல்வதற்கு, உலக நாடுகளின் தலைவர்களை சந்தித்து விவாதிப்பதற்கு போதிய லாபி இல்லை. அதனால் விடுதலை புலிகளை அந்த பயங்கரவாத இயக்கங்களின் பட்டியலில் இணைக்கிற முயற்சியை தடுக்க முடியவில்லை. அது ஒரு தோல்வி. அதன் அடிப்படையில் எல்லா நாடுகளிலும் தடை விதிக்கப்பட்டது. அந்த தடையை நீக்குவதற்கு நம்முடைய போராட்டம் தொடங்குகிறது. இது ஒரு மக்கள் இயக்கம் தான், ஒரு விடுதலை இயக்கம் தான். இந்த இயக்கத்தை அந்த பட்டியலில் இணைக்கக்கூடாது, தடை விதிக்கக்கூடாது, தடையை நீக்க வேண்டும். இப்போது புலிகள் அழிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று இவர்கள் சொன்ன பிறகு புலிகளுக்கு எதிரான தடையை நீக்கியிருக்கிறது இந்திய அரசு. இயக்கம் இல்லை. இந்திய அரசு சொல்வது, இலங்கை அரசு, சிங்கள அரசு சொல்வது. இல்லாத இயக்கத்தின் மீது எப்படி தடையை நீக்குகிறார்கள்? ஏன் நீக்குகிறார்கள்? இப்ப இந்த தடையை விலக்குவதற்கு நாம் என்ன முயற்சி எடுத்தோம்? தடை விதிக்கப்பட்டதால் உலகில் எந்த முறைக்கும் தமிழர்கள் சுதந்திரமாக நடமாட முடியவில்லை. உலகில் ரெண்டு இனம் பயங்கரவாத இனமாக இன்றைக்கு அமெரிக்காவால் உத்தரவிடப்பட்டிருக்கிறது. ஒன்று தமிழினம், இன்னொன்று முஸ்லிம் மதத்தை சார்ந்தது. எங்கே முஸ்லீம் போனாலும் அவன் பின்லாடனின் ஆதரவாளராக இருப்பான் என்று அவனை சோதிக்கிறது ஏகாதிபத்திய நாடுகள். எங்கே தமிழர் போனாலும் இது தமிழர் முகம் என்று தெரிந்தால் உடனே சந்தேகப்படுகிறது ஏகாதிபத்திய நாடுகள், சோதிக்கிறார்கள். ஆக பயங்கரவாத முத்திரை குத்தி சர்வதேச சமூகத்தின் பொது நீரோட்டத்திலிருந்து நம்மை ஒதுக்கிவிட்டார்கள். இதை தடுக்க முடியாமல் போய்விட்டது. பயங்கரவாத முத்திரையிலிருந்து இந்த இனத்தையும் இந்த இயக்கத்தையும் மீட்கிற முயற்சியை நாம் தோற்று போய்விட்டோம். ராஜீவ்காந்தி படுகொலையே முதன்மையானதாக காட்டி விடுதலை புலிகள் பயங்கரவாதிகளுக்கு முத்திரை குத்தி தமிழர்களின் ஆதரவை சுருங்கி போனது. பல மேடைகளிலே நான் கலந்து கொண்ட பல மேடைகளிலேயே விடுதலை புலிகள் என்று பேசுவதற்கே பல பேர் பயந்தார்கள். தமிழீழம் என்ற சொல்லையே சொல்வதற்கு அச்சப்பட்டார்கள். 4 சுவர்களுக்கு இடையே நடந்த விவாதத்திற்காக பொடாட்சியத்தை கொண்டு செய்யப்பட்டவர்கள் அம்மா ஐயா திருநாள் அவர்களையும் அண்ணன் வைகோ அவர்களையும் சுரேஷ் அவர்களையும் இன்னும் மற்ற தமிழ் தேசிய உணர்வாளர்களையும் 18 மாதம் பொடாச்சகத்தை சிறைப்படுத்தியவர்கள் அம்மா.
ஆக இப்படிப்பட்ட இந்த நிலையில தமிழீழ விடுதலை புலிகளின் மீது குத்தப்பட்ட பயங்கரவாத முத்திரையை நம்மால் அழிக்க முடியவில்லை. பயங்கரவாத பட்டியலில் இருந்து அந்த இயக்கத்தை நீக்க முடியவில்லை. சர்வதேச அளவில் நமக்காக வாதாடுவதற்கு ஏற்ற வகையில் சர்வதேச சமூகத்திலும் நாம் முறையான ஒரு லாபி செய்ய முடியவில்லை. அதுதான் இன்றைக்கு இந்த பின்னடைவுக்கு காரணம், இவ்வளவு பெரிய படுகொலைக்கு, இவ்வளவு பெரிய பேரழிவுக்கு, இன அழிவுக்கு காரணம். இப்போது நாம் முன்னால் இருக்கிற கடமை, இந்தியாவில் இருக்கிற இந்தியர்களை எல்லாம் நாம் திறக்க வேண்டும் என்று ஐயா அவர்கள் காணுகிற கனவு நல்ல கனவு நிறைவேறுமா என்று தெரியவில்லை. ஏனென்றால் இந்தியாவில் இருக்கிற எல்லா மொழிகளிலும் இருக்கிற மக்கள் தமிழர்களை மட்டும் ஆற்றாந்தாய் மனப்பான்மையோடு பார்க்கிற ஒரு பார்வை நிலை பெற்றுவிட்டது. இந்த தமிழ் இனத்தை காவிரி நீர் பிரச்சனையாக இருந்தாலும், முல்லை பெரியாறு பிரச்சனையாக இருந்தாலும், பாலாற்று சிக்கலாக இருந்தாலும், ஈழத்தமிழர் பிரச்சனையாக இருந்தாலும், தமிழக மீனவர்கள் பாதிக்கப்படுகிற பிரச்சனையாக இருந்தாலும், தமிழர்களுக்கு எதிரான நிலையை தான் இந்திய அரசு மேற்கொள்கிறது. அது காங்கிரஸ் தலைமையிலான இந்திய அரசாக இருந்தாலும், பிஜேபி தலைமையிலான இந்திய அரசாக இருந்தாலும், இந்திய அரசு தமிழ் இனத்திற்கு எதிரான நிலைப்பாட்டை, நிலையான நிலைப்பாட்டை மேற்கொள்கிறது. உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு அளித்த பிறகு அந்த நீதிமன்ற தீர்ப்பை நடைமுறைப்படுத்த என்று சொல்லுகிற துணிச்சல் இந்திய அரசுக்கு இல்லை. முல்லை பெரியாறு பிரச்சனை அதற்கு அவர்கள் ஆர்வம் காட்டவில்லை, தயாராக இல்லை. ஆக தமிழினத்திற்கு எதிரான ஒரு மனோநிலை புதுதில்லியிலே வலுப்பெற்று விட்டது. அதை எதிர்த்து போரிடுகிற துணிச்சல் தமிழ் சமூகத்தில் என்றைக்கு வருகிறதோ அன்றைக்கு தான் இவர்களை அசைத்து பார்க்க முடியும். எத்தனை போராட்டம் நடத்தினாலும், எவ்வளவு பெரிய எச்சரிக்கை விடுத்தாலும் இந்திய அரசு அசைத்து கொடுக்கிறார். ஆகவே ஈழத்தமிழர்களை காப்பாற்றுகிற விஷயம் மட்டுமல்ல, தமிழக மீனவர்களை காப்பாற்றுகிற விஷயத்தில் கூட இந்திய அரசு அஞ்சாதவராக இருக்கிறார். மறுபடியும் என்ன சொல்றான், கச்சத்தீவு பக்கம் எங்களை மீன் பிடிக்க கச்சத்தீவு யாருக்கு சொந்தமானது? எப்படி இலங்கைக்காரனுக்கு ஒப்படைக்கப்பட்டது? யாருக்கு ஒப்படைக்கப்பட்டது? தமிழர்களின் கருத்து கேட்கப்பட்டதா? தமிழ்நாட்டு முதலமைச்சரின் கருத்து கேட்கப்பட்டதா? நாடாளுமன்றத்தில் விவாதிக்கப்பட்டதா? மாநிலங்களவையில் விவாதிக்கப்பட்டதா? இந்திய அரசுக்கு சொந்தமான ஒரு நில பகுதியை எடுத்து இன்னொரு நாட்டுக்காரர்களை ஒப்படைப்பதற்கு தாய்வாசலுக்கு அதிகாரம் யார் தந்தது? இந்த கேள்வி யாராவது கேட்க முடியுது? பாகிஸ்தானுக்கு எதிராக இந்தியாவுக்கு ஆதரவாக இலங்கை அரசு ஒரு முறை ஐநா பேரவையிலே பேசியது என்பதற்காக வழங்கப்பட்ட கொடை.
எந்த விதமான அரசியல் நடவடிக்கைகளும் இல்லாமல், அதாவது ப்ரொசீஜர், பொலிட்டிக்கல் ப்ரொசீஜர் எதுவுமே கிடையாது, சட்டப்பூர்வமான அணுகுமுறைகள் எதுவுமே கிடையாது. கச்சத்தீவை கொண்டு போய் இன்றைக்கு அவன் கையில் கொடுத்துவிட்டு அங்கே மீன்பிடிக்க போகாதே என்று தமிழர்களை கட்டுகிற நிலைதான் இருக்கிறது. ஒரு வாரத்துக்கு முன்பு எஸ் எம் கிருஷ்ணா சென்னைக்கு வந்தார்கள் கருதுகிறேன். அவரிடத்தை ஊடகவியலாளர்கள் கேட்கிறார்கள். அவர் சொல்றார், இரு நாடுகளுக்கு இடையே இருக்கிற உறவு பாதிக்கப்படாமல் முடிகிறது. எவ்வளவு பெரிய கொடுமையை செய்திருக்கிறார், போர்க்குற்றத்தை செய்திருக்கிறார், இனப்படுகொலையை செய்திருக்கிறார். உலக நாடுகளே, சம்பந்தமில்லாத நாடுகளே கண்ணீர் வடிக்கக்கூடிய அளவுக்கு, கண்டிக்கக்கூடிய அளவுக்கு இருக்கிற போது இந்த நாட்டோடு இருக்கிற உறவை பாதுகாக்க வேண்டும் என்பதிலே இந்திய அரசு கவனமாக இருக்கிறது. ஆக இந்த அரசியலை நாம் புரிந்து கொண்டால்தான் ஈழத்தமிழர்களின் புரட்சியை எப்படி நாம் இன்னும் வெற்றிகரமாக முன்னெடுத்துச் செல்ல முடியும் என்பதை தீர்மானிக்க முடியும். வெறும் பரிதாபப்படுவதனால் தீர்வு காண முடியாது, வெறும் ரசிகத்தன்மையினால் தீர்வு காண முடியாது. இன்றைக்கு தமிழர்களுக்கு இருக்கிறது ரெண்டே ரெண்டு உணர்வு தான். ஒன்று சிம்பத்தி, இன்னொன்று கிரேஸ். பிரபாகரன் வந்து ஒரு ஹீரோவா பார்த்தான், அவ்வளவுதான். தன்னால சாதிக்க முடியாது, அவர் சாதிக்கிறார், அதனால ஒரு ஹீரோவா வந்து கைதட்டுறான். அதுதான் கொள்கையை, அதற்கு புரிதலை, அரசியலை, அதில் இருக்கிற ஆழமான சர்வதேச தலைவர்களை எல்லாம் பார்க்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தெரியும். அதனால ஆற்றாமையால் இயலாமையால் ஒருத்தரை ஒருத்தர் சேர்வாரி பேசிக்கிறான். இவனால்தான் இருக்குது, அவனால்தான் இருக்குது. இது ஆற்றாமை வெளிப்பாடு, இயலாமை வெளிப்பாடு. இவனால் ஆயுதத்துக்கு போராட முடியல, இவனால் வந்து வருமான போராட்டம் முன்னெடுக்க முடியல, உன்னால்தான் கெட்டு போச்சு, இவளால்தான் கெட்டு போச்சு, அவளால் கெட்டு போச்சுன்னு பேசியிருப்பாங்க. ரெண்டே இருக்கு. ஒன்று சிம்பத்தி, ஐயோ எங்க இடத்தை அழிக்கிறாங்க சிம்பத்தி. இன்னொன்று தலைவர் பிரபாகரன் படையை கட்டினார் அப்படிங்கிற கிரேஸ், ஒரு ரசிகர். எந்த அடிப்படையில் ஈழத்தை ஆதரிக்கிறோம் அல்லது புலிகளை ஆதரிக்கிறோம், என்ன அரசியல் அதற்கு அடித்தளம் என்பதை புரிந்து உறுதியாக இருக்கிறது. இது ரெண்டு எமோஷன். ரசிகத்தன்மை என்பது ஒரு எமோஷன், கிரேஸ் சிம்பத்தி என்பது ஒரு எமோஷன். அது டிஸ்சார்ஜ் ஆகுது. அது டிஸ்சார்ஜ் ஆகுதுன்னா கொஞ்சம் விஷயமா உனதான் ஆகுது. உனக்கு மாற்று தேவை. முள்ளிவாய்க்கால் யுத்தம் நடக்கிற போது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 90% இளைஞர்கள் திரைப்பட கொட்டகையாளர்கள் தான் பீச்சில் காதல் செய்து கொண்டிருந்தார், பொங்கல் கொண்டாடி கொண்டிருந்தார். யார் இதற்கு கவலை? எவருக்கு அந்த கவலை இருக்கு? அரசியல் போகிறது, அரசியல் புரிதல் போகிறது. ஆக இந்த எமோஷனல் பாலிடிக்ஸ் என்பதை தாண்டி ஒரு ஐடியாலஜிக்கல் அப்ரோச் என்பது தேவைப்படுகிறது. இன்றைக்கு ஈழத்தமிழர்களுக்கான விடுதலையை இருப்பதற்கு சர்வதேச அரங்கத்தில் நம்முடைய பங்கு என்ன? இனிமே ஆயுதத்துக்கு போராட முடியாது. ஏன்னா குளோபலைசேஷன் வந்து அது வலுவாக இருக்கிறது. அமெரிக்காவுடைய ஏகாதிபத்திய தலைமை என்பது உலக நாடுகள் முழுக்க பரவி இருக்கிறது. பயங்கரவாதத்தை உலகளவில் எதிர்க்க வேண்டும் என்கிற கருத்து வலுப்பட்டு. இனி உலகில் இன்னும் ஆயுதம் எடுத்து விடுதலை இயக்கத்தை கட்டி வெற்றி பெறுவது என்பது அவ்வளவு எளிதான காரியம் அல்ல, எளிதான காரியம் அல்ல. ஆனால் ஆயுத போராட்டத்தின் மூலம் இனி ஈழத்தை வென்றெடுக்க முடியுமா என்பது மிகப்பெரிய கேள்வி. ஆகவே ஜனநாயக ரீதியாக மனித உரிமை அடிப்படையில் அந்த மக்களின் விடுதலையை வென்றெடுப்பதற்கு வாய்ப்பு உண்டு. பல ஆண்டுகளுக்கு பிறகு, அரை நூற்றாண்டுகளுக்கு பிறகு யூதர்களுக்கு ஒரு நாடு உருவானது. பல சமூகத்திற்கு அப்படி நாடு விஸ்தரித்திருக்கின்றன. இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த நவீன தொழில்நுட்ப காலத்தில் இந்த கருத்தை எடுத்துச் செல்வதிலே நமக்கு மனவலிமை இருந்தால், ஒன்றுபட்டு இயக்குவதிலே நமக்கு கொள்கை புரிதல் இருந்தால், யாரை எந்த நேரத்தில் விமர்சிப்பது என்கிற தெளிவு இருந்தால், யாரை இணைத்துக் கொள்வது யாரை புறந்தள்வது என்கிற புரிதல் இருந்தால் நம்மால் வெற்றி பெற முடியும். எனக்கு என்ன இருக்குன்னா, நான் ஐயாவுக்கு ரசிக்கணும், ஐயாவுக்கு என்ன பண்ணுறதுன்னா திருமாவளவன் ரசிக்கணும். அது ஆதரவு சக்தியிலேயே முதுகுல குத்தி, மூச்சுல குத்தி, காயப்படுத்தி வெளியேற்றுவதற்குதான் தமிழரின் பண்பாடு. ஆதரவு சக்தியிலேயே இழக்கக்கூடிய ஒரு அணுகுமுறைதான் இன்றைக்கு தமிழ் சமூகத்தில் இருக்கிறது. ஆனால் ஆதரவு சக்திகளை ஒருங்கிணைப்பதற்காக ஒரு கொள்கை புரிதல் தேவை. அதனால் டெல்லி வாழ் தமிழர்கள் ஐயா அவர்கள் விடுத்த வேண்டுகோளை ஏற்று இந்தி பேசுவதற்கு எடுத்துச் செல்வதற்கு முன்பு தமிழர்களே இதை நியாயப்படுத்தக்கூடிய உணர்வை பெற்ற நிலையை நாம் உருவாக்குவோம். இன்றைக்கு பல பேர் ஒரு கருத்து ஐயா சொன்னார், அந்த கருத்து அது எங்க எங்க கேட்டாங்க அப்படின்னா, திரைப்பட கலைஞர்கள் மிகப்பெரிய ஜாம்பவான்கள், super star, super star, ultimate star, little star, எல்லா ஸ்டார்களும் உட்கார்ந்து இருக்கிற அவையில் என்ன செய்தார்கள் என்றால், இங்கிருந்து போனா காடு கேட்கக்கூடாதுதான், அது தப்புதான், ஆனால் எங்க சொந்தம், அதனால நாங்கள் ஆதரிக்கிறோம். இப்படித்தான் நிர்வகிக்கிறோம். நான் வந்து சும்மா பார்க்க போறோம், அது யாரும் வரக்கூடாது, கட்சி தலைவர்கள்லாம் வரக்கூடாதுன்னா. அப்புறம் நம்ம நண்பர் ஒருத்தர் என்ன பண்ணாரு, நானும் ஒரு படத்தை ரொம்ப காட்டுறதுனால என்னையும் திரைப்பட கலைஞர் அழைச்சிட்டு திருமாவளவன் நடிகரையா நான் அழைச்சு வருவேன், அன்பு தலைவர் வந்து முகம் காட்டுகிறார் அப்படின்னு ஒரு டீல் பண்ணி போய் ரஜினிகாந்த் கமல்ஹாசன் அப்புறம் ராதா ரவி அவர்களுக்கு போய் பேசி, ராதா ரவி கொஞ்சம் அதை சைகை காட்டுறதுனால நான் சொல்லுவாங்க, ஆனா பேசக்கூடாதுங்கிறாங்க.
வந்தாரா பார்த்தாரா போகணுங்கிற மாதிரி நான் பேசணுங்கிற ஆர்வம் போல விளம்பரத்துக்காகவும் கூட நான் வேண்டாம்னு சொல்லியிருக்கேன். ஆனால் எப்படியோ அழைத்து போன தோழர்கள் அங்கே யாருக்கும் சீட்டை கொடுத்து 2 நிமிஷம் பேசுறதுக்கு வாய்ப்பு. அந்த 2 நிமிஷம் நான் இயல்பாக சொன்னேன், நீங்க பேசுறதுதான் தப்பு, ஈழத்தமிழர்கள்ங்கிறது வேற, இந்திய வம்சாவளி தமிழர்கள்ங்கிறது வேற, அங்க போர் நடத்துகிறவர்கள் பூர்வீக குடிகள் அப்படின்னு ஒரு 2 நிமிஷம் பேசுறாங்க. அப்புறம் தான் சூப்பர் ஸ்டார் பெரிய பெரிய ஸ்டார்லாம் சொல்லியிருக்காங்க. திருமாவளவன் பேசினப்பதான் எங்களுக்கே இந்த அரசியல் புரியுது. இது சாதாரண 25 ஆண்டு கால அறப்போராட்டத்தின் மூலமாக இந்த ஒரு செய்தி நம்மால் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க முடியவில்லை. 25 ஆண்டு கால ஆயுத போராட்டம் நடத்தி இந்த ஒரு செய்தியை, அடிப்படை உண்மையை, வரலாற்று உண்மையை மக்களுக்கு கொண்டு போய் நம்ம சேர்க்க முடியும். எவ்வளவு பெரிய செய்தி இது! தமிழ்நாட்டில் இருக்கிறவன் அதுவும் தமிழ்நாட்டு மக்களை பயன்படுத்தி சொகுசா வாழ்ந்துட்டு இருக்கிறவன், ஒரு பெரிய அளவுக்கு வெளிச்சத்துல வந்துட்டு இருக்கிறவன், ஊடகத்துல வந்துட்டு இருக்கிறவன், ஊடகத்தினுடைய தன்மையை தீர்மானிக்கக்கூடியவர்களுக்கு இந்த அடிப்படை வரலாற்று உண்மை கூட போய் சேரவில்லை. இதுதான் நம்முடைய ரீச். நாம் எங்க போய் சேர்ந்திருக்கிறோம், எந்த உண்மையை மக்கள் போய் சேர்ந்திருக்கிறோம். இது சாதாரண ஒரு செய்தி, மிக மிக சாதாரணமான ஒரு செய்தி. இந்த செய்தியை கொண்டு போவதிலேயே, கொண்டு போய் சேர்ப்பதிலேயே நாம் தோற்று போய்விடுகிறோம் என்பதை அன்றைக்கு நினைத்து நாம் வெட்கப்பட்டோம். வேதனை. அப்புறம் எப்படி நம்ம புலிகளை பற்றி தெரிஞ்சுமா, புலிகளுடைய அரசியல் பற்றி தெரிஞ்சுமா, தாயகம்னா என்ன, தேசியம் என்ன, தன்னாட்சினா என்ன, இதை எதுக்காக புலிகள் அங்க வைக்கிறாங்க, பேச்சுவார்த்தை எதுக்காக போய் கலந்துக்கிட்டாங்க, இதனுடைய விளக்கம் என்ன, இதெல்லாம் எங்க புரியும்? புரிய வாய்ப்பு இல்லை. ஆக கொள்கை அடிப்படையிலே நாம் புலிகளை ஏன் ஆதரிக்கிறோம் என்பதை புரிந்து கொண்டால்தான் ஈழம் தேவையா இல்லையா என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். Mere grace and sympathy is not self. அதை நமக்கு பயன்படும். இன்னைக்கு நமக்கு இருக்கிறது ஒன்னே ஒன்றுதான். தமிழ்நாட்டில் இருக்கிறது உணர்ச்சி ஊட்டி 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 வெறும் உணர்ச்சி வயப்பட்ட ஒரு கும்பலாக மாற்றப்பட்டிருக்கிறது. எமோஷனல் மாஸ், ரசிகத்தன்மையும் பரிதாப உணர்வு கொண்ட ஒரு கும்பலாகத்தான் இருக்கிறது. எனவே அரசியல் புரிதலை ஏற்படுத்துகிற பணி மகத்தான பணி. இந்த தீர்மானத்தை நீங்கள் திரும்ப திரும்ப படித்தாலே இது பல வரலாற்று உண்மைகள் தெரிந்துள்ளது. இதுல என்ன டைமென்ஷன் நம்ம யாருக்கு தேவை இருக்கிறது? 6 தீர்மானங்களை ஐயா ஏற்றிருக்கிறார் என்றால் இந்த 6 தீர்மானங்களில் மூவர் குறித்து தவிர அந்த 5 தீர்மானங்கள் ஈழத்தோடு தொடர்புடையது. அதுவும் ஈழத்தொடர்பு தான். ஆனால் ஈழத்தின் வரலாற்று பின்னணியோடு தொடர்புடையது. இந்த தீர்மானங்களை படித்தாலே நாம் என்ன டைமென்ஷன்ல எந்த கோணத்தை இந்த பிரச்சனையை பார்க்கணும் நமக்கு தெரியும்.
8:30 மணிக்கு முடிக்க வேண்டும் என்று ஐயா அவர்கள் சொன்னார்கள். மணி 9 கடந்து விட்டது. ஆகவே பேசுவதற்கு ஏராளமான செய்திகள் இருக்கின்றன. நாம் பார்க்க வேண்டிய கோணங்கள் பல்வேறு கோணங்கள். ஈழத்தமிழர் பிரச்சனையை வெறும் உணர்ச்சியப்பட்ட நிலையை அணுகாமல் சர்வதேச பார்வையோடும் இதை நாம் அணுக வேண்டிய தேவை இருக்கிறது. ஏகாதிபத்தியங்களின் தலையீடு எவ்வாறு இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. ஏகாதிபத்தியங்களின் தலையீட்டினால் ஏற்பட்டிருக்கிற பின்னடைவை சரி செய்வதற்கு சர்வதேச சமூகத்தில் நாம் ஆற்ற வேண்டிய பணி என்ன என்பதையும் நாம் அறிய வேண்டியிருக்கிறது. அந்த பார்வையோடு இன்றைக்கு நாம் தலைவர் என்று சொல்லி இந்த மகத்தான ஏற்பாட்டை செய்த மார்க்சிய பெரியாரிய பொதுவுடைமை கட்சியினருக்கு நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்து இந்த வாய்ப்பை எனக்கு வழங்கிய ஐயா அவர்களுக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி. வணக்கம்.
தமிழ்நாடு புரட்சி கவிஞர் கழகத்தின் போன்ற.